Karthigai Deepam சீரியலில் இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மேடம், நான் தீபா மேடத்தை பற்றி தான் பேச வந்தேன். அவங்க இன்னும் உயிரோடு தான் இருக்காங்கங்கிறாங்க. அவங்க உயிரோடு இருக்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்குறாங்க. ஆமாம் மேடம், அவங்க என் பாதுகாப்பில் தான் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க சக்தி. ஓஹோ, தீபா இவ பாதுகாப்பில் தான் இருக்காளா அப்படின்னா தீபா உயிரோடு இருக்கிறது இந்த வீட்டில் யாருக்குமே தெரியக்கூடாதுன்னு மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க ஐஸ்வர்யா. என்ன மேடம் என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்குறாங்க சக்தி. அது ஒன்றும் இல்லை, வீட்டில் வேலைக்காரங்க இருக்காங்க, அவங்களுக்கு யாருக்கும் இந்த விஷயம் தெரிய வேண்டாம், வாங்க வெளியில் போய் பேசலான்னு கோளாறாக கூட்டிகிட்டு போகிறாங்க ஐஸ்வர்யா.
சக்தியா
ஐஸ்வர்யா பேச்சை நம்பிக்கிட்டு வெளியில் போய் ரகசியமாக சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ சொல்லுங்க, தீபா எப்படி உங்கள் கைக்கு கிடைச்சான்னு கேட்குறாங்க ஐஸ்வர்யா. கற்பகம்னு ஒரு அம்மா ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு வந்து சேர்த்துனாங்க, ஐசியில் இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்கள நான் தான் பாதுகாப்பாக வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனேன். துங்காங்கிற ஆளுங்க அவங்கள வச்சு தேடிட்டு இருக்காங்க. அப்போ கூட கார்த்தி சார் தான் வந்து விசாரிச்சாங்க. நாங்கள் துங்கா ஆளுங்களா இருப்பாங்களோன்னு நினச்சி நான் சந்தேகப்பட்டு அவர்கிட்ட உண்மையை சொல்லாமல் விட்டுட்டேங்கிறாங்க சக்தி.
ஓ ஏ
ஏற்கனவே கார்த்தி உங்ககிட்ட வந்து விசாரிச்சானான்னு கேட்குறாங்க ஐஸ்வர்யா. ஆமாம் மேடம்ங்கிறாங்க சக்தி. அதுக்கு பிராய்ச்சித்தமாக கார்த்தி சாரோட வீட்டை தேடி வந்து கார்த்திக் சாரை பார்த்து சொல்லிடலான்னு நினச்சேன், அவரு காணா, அதனால உங்ககிட்ட சொல்லிட்டேன் மேடம்ங்கிறாங்க.
மேடம்
நீங்கள் தான் எப்படியாவது கார்த்திக் சார்கிட்ட இந்த விஷயத்த சொல்லி கார்த்திக் சார் என் வீட்டுக்கு வந்து தீபா மேடத்தை கூட்டிகிட்டு வர வைக்கணுங்க மேடம்ங்கிறாங்க சக்தி. தீபாவை காணுமேனு இவ்வளவு நாளாக நாங்கள் எங்கள் வீட்டில் எல்லாரும் சோகமாக இருந்தோம். ஆனால் தீபா இன்னைக்கு உயிரோடு இருக்காங்க, அதுவும் உங்கள் பாதுகாப்பில் இருக்காங்கன்னு இன்னைக்கு ஒரு நல்ல விஷயத்த சொல்லியிருக்கீங்க. இதை நாங்கள் என்றைக்குமே மறக்க மாட்டோம் சக்திங்கிறாங்க ஐஸ்வர்யா. கார்த்தி வந்ததும் இந்த சந்தோஷமான விஷயத்த சொல்லி நான் கார்த்தியை கூட்டிகிட்டு உங்கள் வீட்டுக்கு வரோம், உங்கள் வீட்டோட அட்ரஸை சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க ஐஸ்வர்யா. சக்தியும் ரொம்ப யதார்த்தமாக அவங்களோட அட்ரஸ், அவங்க தெருவோட அட்ரஸ் எல்லாமே சொல்லிடுறாங்க. ரூமில் கீதா என்ன பண்ணலாம், எங்கே வெளியில் போனால் மாட்டிக்குவோமோ அப்படின்னு வீட்டுக்குள்ளேயே நடமாடிட்டு இருக்காங்க. அபிராமி கிட்ட மீனாட்சி பேசி முடிச்சுட்டு அவங்க வெளியில வந்துட்டு இருக்காங்க. சக்தி கிட்ட எல்லா விவரத்தையும் விசாரிச்சுக்கிட்டு சரி கார்த்தி வந்ததும் உங்க வீட்டுக்கு நான் அவரை கூட்டிக்கிட்டு வரேங்கிறாங்க ஐஸ்வர்யா. மேடம் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் கார்த்திக் சாரை கூட்டிகிட்டு வந்து தீபாவை கூட்டிகிட்டு வந்துருங்க. துங்க ஆளுங்க நான் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா கண்டிப்பாக தீபா மேடத்தை தூக்கிட்டு போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அவங்க கிட்ட இருந்து பாதுகாக்கிறதுக்கு தான் இவ்வளோ அவசரப்படுறேங்கிறாங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாமல் போங்க, எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நாங்கள் வந்து தீபாவை கூட்டிகிட்டு வந்துடுறோங்கிறாங்க. சரி மேடம், எவ்வளோ சீக்கிரம் வர முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் சீக்கிரமாக வாங்கன்னு சொல்லிட்டு போகிறாங்க சக்தி. மேடம் நான் கிளம்பட்டுமாங்கிறாங்க சக்தி. யார் கண்ணிலையும் படாமல் சீக்கிரமாக வெகு வேகமாக போயிடுங்கன்னு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க. சரி மேடம்னு சொல்லிட்டு சக்தியும் யதார்த்தமாக வெகு வேகமாக குடுக்குடுன்னு போயிடுறாங்க. ஐஸ்வர்யா சக்தி போனதையே பார்த்துட்டு இருக்காங்க. நல்ல வேளை இந்த சக்தி வந்து எல்லா விவரத்தையும் நம்ம கிட்ட சொல்லிட்டு போனான். இல்லைன்னா தீபாவை மலையிலேருந்து நாம தள்ளி விட்டு கொல்ல பார்த்ததை தீபா எல்லார்கிட்டையும் சொல்லி தீபா மட்டும் இந்த வீட்டுக்கு வரவே கூடாது. இந்த விஷயத்த துங்கா கிட்ட சொன்னா அவன் கீதான்னு நினச்சிக்கிட்டு தீபாவை கூட்டிக்கிட்டு போய் எப்படியோ க்ளோஸ் பண்ணிடுவான். அதுக்கப்புறமா தீபாவால நம்மளுக்கு எப்பவுமே பிரச்சனை இருக்காது, நம்ம சீக்கிரமா துங்காவை போய் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஐஸ்வர்யா இப்படின்னு திரும்புறாங்க. அந்த பக்கமா மீனாட்சி நிற்கிறாங்க. அப்படியே ஷாக்காகி கரண்ட் ஷாக் அடிச்ச மாதிரி நிற்கிறாங்க ஐஸ்வர்யா. மீனாட்சி வந்து வெளியில கதவு கிட்ட நிற்கிறாங்க. அந்த பக்கமா திரும்பி பார்க்குறாங்க. சக்தி போயிட்டு இருக்கிறத பின்னாடி தான் பார்க்குறாங்க மீனாட்சி. மீனாட்சியை பார்த்ததும் அப்படியே ஐஸ்வர்யா நிற்கிறத பார்த்துட்டு ஒரு குட்டா ஒரு ஓட்டி விடலான்னு நினச்சிக்கிட்டு மீனாட்சி சொல்கிறாங்க, ஆமாம் நீங்கள் ரெண்டு பேரும் பேசுகிறதா நான் கேட்டேங்கிறாங்க. ஐயோ கேட்டுட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி ஐஸ்வர்யா பதறாங்க. ஐஸ்வர்யா அதுக்கும் தெளிச்சவங்க இல்லையே, ஆமாம் யார் அவ என்ன பேசிட்டு இருந்தீங்கன்னு கேட்குறாங்க மீனாட்சி.
ஓ அதுவா, அவங்க ஒரு பியூட்டிஷியன், ஆல்ரெடி வேற ஒரு பியூட்டிஷியன்ல வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. தனியாக ஒரு பார்லர் ஓப்பன் பண்ண போறாங்களாம், அதுதான் அவங்க வந்து அட்ரஸ் கொடுத்துட்டு போறாங்கங்கிறாங்க ஐஸ்வர்யா. ஓஹோ அப்படியாங்கிறாங்க மீனாட்சி. ஆமா மீனாட்சி நீங்களும் என் கூட வாங்கலாம் அப்படின்னு ஐஸ்வர்யா கூப்பிட்றாங்க. இல்லை இல்லை வேண்டாம், உன் கூட வந்தா நானும் சேர்ந்து கிடக்கா அப்படிங்கிற மாதிரி மீனாட்சி வெடுக்குன்னு திரும்பி போயிடுறாங்க. அப்பாடா நல்ல வேலை, சக்தியும் நானும் பேசிட்டு இருந்ததை இவ கேட்கல போல இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு ஐஸ்வர்யா உடனே அவங்க வேலையை ஆரம்பிச்சிடுறாங்க. கார்த்தியும் இன்ஸ்பெக்டரும் கார்ல போயிட்டு இருக்காங்க. அப்போ இன்ஸ்பெக்டருக்கு ஒரு ஃபோன் கால் வருது. சொல்லுங்க சார்ங்கிறாங்க.
சார்
தீபாங்கிற ஒரு லேடியை நீங்க தேடிட்டு இருக்கீங்கல்ல, அங்கே ஒரு நர்ஸு நாதன் மெடிக்கல்ல நிறைய மருந்து மாத்திரையெல்லாம் வாங்கிட்டு போறாங்க.
அங்கே
வந்து விசாரிச்சிங்கன்னா நீங்க தேடிட்டு இருக்கிற அந்த லேடி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்கிறாங்க. ஓ அப்படியா, சரி நான் வந்து பார்த்துக்கிறேன்ட்டு இன்ஸ்பெக்டர் ஃபோனை கட் பண்றாங்க. ஃபார்மசியோட அட்ரஸையும் வாங்கிக்கிறாங்க.
கார்த்தி
வளசரவாக்கம் போக அங்கே நாம தேடிட்டு இருக்கிற ஃபார்மசியில் ஒரு அட்ரஸ் குழு கிடைச்சிருக்கு, நம்ம அங்கே போய் விசாரிக்கலாங்கிறாங்க. நாம சந்தேகப்படுற மாதிரி ஒரு நர்ஸு நிறைய மருந்து மாத்திரையெல்லாம் வாங்கிட்டு போயிருக்காங்க. அங்கே போய் என்னென்னு விசாரிச்சோன்னா அவங்கள பற்றி தெரியறதுக்கு நம்மளுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறாங்க.
கார்த்தி
சரிங்க சார் போலான்ட்டு போயிட்டு இருக்காங்க. இந்த பக்கமாக ஐஸ்வர்யா துங்காவுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
துங்காவும்
துங்கா கூட வந்த ரவுடிங்களும் வந்துடுறாங்க. வந்ததும் ஐஸ்வர்யாவை பார்க்குறாங்க. நீங்கள் ஆனந்த் சார் தம்பி சம்சாரம் தானுங்கிறாங்க. ஆமாங்கிறாங்க ஐஸ்வர்யா. அதான் நான் உங்கள் வீட்டில் உங்களை பார்த்தேன், இருந்தாலும் எனக்கு டக்குன்னு ஞாபகத்துக்கு வரலைங்கிறாங்க துங்கா.
சரி
என்ன விஷயமா என்னை பார்க்கணும்னு சொன்னீங்கன்னு கேட்குறாங்க துங்கா. நீங்கள் கீதாவை தேடித்தானே வந்திருக்கீங்கன்னு கேட்குறாங்க. ஆமாங்கிறாங்க. ஆமாம், அது எப்படி உங்களுக்கு தெரியும்னு கேட்குறாங்க. நீங்கள் அன்னைக்கு மாமா கிட்ட ஃபோட்டோவை கொடுத்து அவங்க கிட்ட பேசிட்டு இருந்ததை நான் கேட்டேங்கிறாங்க ஐஸ்வர்யா.
அந்த
கீதாவை தேடித்தான் நானும் வந்திருக்கேன். அவள் என்கிட்ட மாட்டாமல் அப்படியே எஸ்கேப் ஆகிட்டே இருக்கான். அவளை சீக்கிரமாக நான் கண்டுபிடிச்சாகணும். அவளை தேடி வேட்டை நாயை அலைஞ்சிட்டு இருக்கோங்கிறாங்க. அவளை இவ்வளோ மும்முரமாக தேடுறீங்கன்னா அவள் உங்களுக்கு ஏதாவது துரோகம் பண்ணிட்டாளான்னு கேட்குறாங்க ஐஸ்வர்யா.
அவளுக்கு
எனக்கு கணக்கு ஒன்று தீர்க்க வேண்டியது இருக்குது, அது இப்போதைக்கெல்லாம் சொல்லிட்டு இருக்க முடியாது. என்னை எதுக்காக பார்க்கணும்னு சொன்னீங்க, அதை முதல்ல சொல்லுங்கன்னு கேட்குறாங்க துங்கா.
அந்த
கீதா இருக்கிற இடம் எனக்கு தெரியும், அதை காட்டுறதுக்காகத்தான் நான் உங்களை வர சொன்னேங்கிறாங்க. எது உங்களுக்கு தெரியுமா, அவள் எங்கே இருக்கான்னு கேட்குறாங்க துங்கா. அந்த நர்ஸ் சக்தி வீட்டில் தான் இருக்கா கீதாங்கிறாங்க. அப்படியா, அவளை நான் ஃபோன் பண்ணி கேட்டேனே, என்கிட்ட இல்லவே இல்லைன்னு சாதிச்சாலே இருக்கும்போதே ஃபோனை கட் பண்ணிட்டா.
பேசிட்டு
அவள் வீடு எங்கே இருக்குன்னு தெரியலையே, அதை தேடித்தானே நாங்களும் தெரு தெருவா அலையிறோம்.
அவ
வீட்டு அட்ரஸ் தெரிஞ்சிருந்தா நர்ஸையும் ஒரு வழி பண்ணிட்டு கீதாவையும் தூக்கியிருப்போமேங்கிறாங்க. அவள் வீட்டு அட்ரஸ் எனக்கு தெரியுங்கிறாங்க ஐஸ்வர்யா. உங்களுக்கு தெரியுமா, எங்க இருக்கு சொல்லுங்க, எங்க இருக்குதுன்னு துங்கா கேட்குறாங்க.
சொல்
அவள் வீடு எனக்கு தெரியும், நானே காட்டுறேன் வாங்கன்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யாவும் கூட போறாங்க. இந்த பக்கமா சரவணனும் கார்த்தியும் ஃபார்மசிக்கு போயிருக்காங்க. அங்கே போனதும் ஒரு கான்ஸ்டபிள் வந்து ஒரு விசாரணை நடத்தினாங்களாங்கிறாங்க. ஆமா சார் விசாரிச்சாங்கிறாங்க.
உங்க
மெடிக்கல்ல காயமான பேஷண்ட்டுக்கு நிறைய மெடிசன் எல்லாம் வாங்கிட்டு போனதா சொன்னீங்களாமே, யாரு என்னன்னு அவங்க அட்ரஸை சொல்ல முடியுமான்னு கேட்குறாங்க.
அவங்க
சொல்ல முடியும் சார்ங்கிறாங்க.
சார்
அவங்க பேரு அட்ரஸ் எல்லாம் நான் பதிவு பண்ணி வச்சிருக்கேன், இருங்க சார் நான் போய் எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு ஃபார்மசிக்குள்ள போய் ஒரு நோட் எடுத்து அட்ரஸ் எடுத்துட்டு வராங்க.
சார்
அவங்க பேரு சக்தி, அவங்க அட்ரஸ் இதில் இருக்கு இந்தாங்கன்னு சொல்லி ஒரு பேப்பரை கொடுக்குறாங்க. இன்ஸ்பெக்டரும் அதை வாங்கிக்கிறாங்க. இன்ஸ்பெக்டர் அந்த அட்ரஸை படிச்சு பார்த்துட்டு கார்த்திகிட்ட கொடுக்குறாங்க. கார்த்தி அதை படிச்சு பார்த்துட்டு ஏற்கனவே இந்த அட்ரஸுக்கு நாங்கள் போயிருக்கோம், அவங்கள விசாரிச்ச போது எனக்கு எதுவும் தெரியாதுன்னு சொல்லிட்டாங்க சார்ங்கிறாங்க கார்த்தி.
கார்த்தி
அவங்க சந்தேகப்பட்ட மாதிரி நம்ம துங்க ஆளுங்கன்னு கூட நம்ம கிட்ட அந்த விஷயத்த சொல்லாம இருந்திருக்கலாமல்லங்கிறாங்க இன்ஸ்பெக்டர். ஆமா சார், இப்போ மட்டும் நம்ம கிட்ட எப்படி உண்மையை சொல்வாங்கன்னு கார்த்தி கேட்குறாங்க.
சார்
நாதன் ஃபார்மசி மெடிக்கல் எவிடன்ஸோட தானே நம்ம கேட்க போறோங்கிறாங்க இன்ஸ்பெக்டர். சரி சார் வாங்க போய் பார்க்கலான்னு கார்த்தியும் இன்ஸ்பெக்டரும் அங்கேருந்து கிளம்பி போறாங்க.
சக்தி நர்ஸு எப்படியோ ஒரு வழியா உண்மையை சொல்லிட்டு வந்தாச்சு, எப்படியும் தீபாவை காப்பாத்திடலாம் அப்படின்ட்டு வீட்டுக்கு வந்திருக்காங்க. தீபா மேடம், அந்த துங்கா கிட்ட இருந்து எப்படியோ உங்களை இவ்வளவு நாளா நான் காப்பாத்திட்டேன்.
உங்களை
காப்பாத்தினதுல எனக்கு ரெண்டு வகையில சந்தோஷம் தான். ஒரு நர்ஸா இருந்து எப்படியோ உங்க உயிரை காப்பாத்திட்டேன், கடமையை நல்லபடியா செஞ்சுட்டேன்.
என்
இன்னொரு வகையில நீங்க பெரிய பாடகியா வரப்போறீங்க.
அப்படிப்பட்ட
ஒரு நல்ல சிங்கரையும் நான் காப்பாத்திட்டேன். உங்க வீட்டுக்கே நேரடியாக அட்ரஸை கண்டுபிடிச்சு போய் உங்க வீட்லயும் தகவல் சொல்லிட்டு கொஞ்ச நேரத்துல உங்க ஹஸ்பண்டே உங்களை வந்து கூட்டிட்டு போக போறாங்க.
இன்னும் நீங்க
சீக்கிரமே குணமாகி அவர் கூட சந்தோஷமான வாழ்க்கை வாழ போறீங்க தீபா மேடம். அதே மாதிரி நீங்க இன்னும் நிறைய பாடணும் மேடம், என்ன மாதிரி ஃபேன்ஸுங்கெல்லாம் கேட்டு ரசிக்கணும் மேடம். இதுதான் மேடம் என்னோட ஆசைன்னு சக்தி அவங்களா சொல்லிட்டு இருக்காங்க. தீபா மேடம் அப்படியே கண்ணை மூடி அப்படியே கேட்டுட்டு இருக்காங்க. இந்த பக்கமா கார்த்தியும் இன்ஸ்பெக்டரும் ஒரு வழியா சக்தி வீட்டை தேடி வந்துட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடியே ஐஸ்வர்யா, துங்கா இவங்க ஆளுங்களோட வந்து நிக்கிறாங்க. கார்த்தி, இன்னைக்கு எப்படியும் நம்ம தீபா மேடத்தை பார்க்க போறோம், உங்க நம்பிக்கை ஜெயிக்க போகுது கார்த்தி, நீங்க சந்தோஷமா இருங்கங்கிறாங்க இன்ஸ்பெக்டர். நீங்க சொன்ன மாதிரி நடந்தா எனக்கு சந்தோஷம் தான்ங்கிறாங்க கார்த்தி.
கார்த்தி
இன்னைக்கு எல்லாம் நல்லதாவே நடக்கும், நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்கன்னு சொல்லி கூட்டிட்டு வராங்க இன்ஸ்பெக்டர். ஏய் கொஞ்சம் சீக்கிரமா வேகமா போங்கடா, அவளை வெட்டி அவ ரத்தத்தை என் கையால குடிக்கணும்டா. ஆனா இன்னும் கொஞ்சம் நேரத்துல கீதாவை கொன்னு முடிச்சிடலாம், நீங்க கவலைப்படாதீங்கிறாங்க. சீக்கிரமா போங்கடா.
இதுதான்
அந்த நர்ஸ் வீடுங்கிறாங்க. ஆமா சார், இதுதான் அந்த நர்ஸ் வீடு, இந்த அட்ரஸ் தான் எனக்கு கொடுத்தாங்கிறாங்க ஐஸ்வர்யா. டே அந்த நர்ஸு பிள்ளை எனக்கு தண்ணி காட்டிட்டு இருக்கிற, கதவை உடச்சு வீட்டுக்குள்ள பூந்து கீதாவை தூக்கிட்டு வாங்கடாங்கிறாங்க துங்கா. ஃபோன் பண்ணா போனை எப்படி கட் பண்றா, அந்த கொலவெறி எனக்கு இருக்கு, அவளை வெட்டுறதும் இல்லாம இவளையும் சேர்ந்து கண்ட துண்டமா வெட்டணும், போங்கடா போய் இழுத்துக்கிட்டு வாங்கடாங்கிறாங்க. அடியாளுங்களும் உள்ள போறாங்க. சரிங்க நாங்க போய் இழுத்துட்டு வரோன்ட்டு போறாங்க.
கதவை
தள்ளி பாக்குறாங்க. அண்ணே கதவு திறந்து கிடக்குதுன்னுங்கிறாங்க. எது கதவு திறந்து கிடக்குதா அப்படின்னு துங்கா ஐஸ்வர்யா எல்லாருமே உள்ள போய் பாக்குறாங்க.
வீட்டுக்குள்ள
பூந்து பாக்குறாங்க. வீட்டுல யாருமே இல்லைங்கிறாங்க. டே எல்லா பக்கம் தேடி பாருங்கடாங்கிறாங்க. எல்லா பக்கம் போய் தேடி பார்த்துட்டு வீட்டுல யாருமே இல்லைங்கிறாங்க. துங்கா ஐஸ்வர்யா கிட்ட கேட்குறாங்க, என்னம்மா வீட்டில் யாருமே இல்லையாமே, சக்தி உண்மையிலுமே வந்து கீதா அவ வீட்டில் இருக்கிறதா சொன்னாலா, இல்லை நீ என்கிட்ட பொய் சொல்லி ஏமாத்துறியான்னு கேட்குறாங்க.
அந்த
ஐயோ சார், நான் எதுக்கு உங்களை ஏமாத்த போறேன், சக்தி என் வீட்டுக்கே வந்து என்கிட்ட அட்ரஸை கொடுத்துட்டு போனா நான் உங்களுக்கு ஏதோ உதவலான்னு பார்த்தா நீங்கள் என் மேலேயே சந்தேகப்படுறீங்களாங்கிறாங்க ஐஸ்வர்யா.
அந்த
அப்படின்னா அவன் எங்கே போனான்னு மிரட்டிட்டு இருக்காங்க. சார் அங்கே பாருங்க, கட்டில ட்ரிப் ஸ்டாண்டெல்லாம் இருக்கு பாருங்கிறாங்க ஐஸ்வர்யா.
சார்
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இங்கே தான் இருந்திருக்காங்க, நம்ம வரது தெரிஞ்சுதான் எப்படியோ தப்பிச்சு போயிருக்காங்கிறாங்க. அப்படின்னா நீ சொல்ற மாதிரி தான் நடந்திருக்கும், இவளை இப்படியே விடக்கூடாது, ச்சே நம்மளை தண்ணி காட்டுறாளே, என்ன பண்றது, எப்படியும் தேடி கண்டுபிடிச்சே ஆகணும்னு துங்கா அப்படி கொலவெறியோட வெளியில வராங்க. ஐஸ்வர்யா பாக்குறாங்க. திரும்பி பார்க்கும்போது அந்த பக்கமா கார்த்தி இன்ஸ்பெக்டர் வந்து நிற்கிறாங்க. கார்த்தியை பார்த்ததும் கதவுக்கு பின்னாடி போய் ஐஸ்வர்யா ஒண்டிக்கிறாங்க.
கார்த்திய
ஐயோ கார்த்திக் எப்படி இந்த அட்ரஸ் தெரிஞ்சது, ஜிஹெச்சுக்கு போனாலும் அங்கேயும் வந்து நிற்கிறான், இங்கேயும் வந்து நிற்கிறானே, இந்த அட்ரஸை கொடுத்தாங்கன்னு தெரியலையே, இவன் கண்ணுல மாட்டணும், அவ்வளவுதான் நம்ம தீந்தோம் காலி அப்படின்னு நினைச்சுக்கிட்டு கதவுக்கு பின்னாடி போய் ஓரமா ஒளிஞ்சு நின்றுட்டு பார்த்துட்டு இருக்காங்க.
இவனுக்கு யார் துங்காவும்
அவர் ரவுடிகளும் போயிட்டு இருக்காங்க. கார்த்தி துங்காவை பார்த்த ஞாபகம், எப்போ ஒரு ஹோட்டல்ல துங்கா அவன் வில்லத்தனத்தை காட்டுனதை நினைச்சு பாக்குறாங்க. கார்த்தி இன்ஸ்பெக்டர் இங்க என்ன பண்றீங்க, எதுக்கு வந்தீங்கன்னு கேக்குறாங்க.
இன்ஸ்பெக்டர்
தெரிஞ்சவங்களை பாக்குறதுக்காக வந்தோம், அவங்க இல்லைங்கிறாங்க துங்கா.
கொஞ்சம்
வழி விடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு துங்காவும் ரவுடிங்களும் காருக்கு பக்கத்துல போய், டே இவங்க எதுக்குடா வந்துருங்க, ஒருவேளை கீதாவை தேடித்தான் வந்திருப்பாங்களான்னு துங்கா கேக்குறாங்க.
கீதா
ஒருவேளை இவங்க கிட்டயும் பிரச்சனை பண்ணிருப்பாளா அண்ணே, ஒருவேளை நம்மளை வேவு வாக்க வந்திருப்பாங்களா அப்படின்னு ரவுடி கேக்குறாரு.
இருந்தாலும்
இருக்கலாம், அந்த நர்ஸ்காரியை எங்கடா போய் தேடுறதுங்கிறாங்க. அவ எப்படி இருந்தாலும் நம்ம கிட்ட மாட்டாமலா போயிடுவா, ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் மாட்டு வாங்குறாங்க.
அப்ப
மாட்டு வரல வச்சு செஞ்சிடலாம் விடுங்கன்னாங்கிறாங்க. இந்த பக்கமா ஐஸ்வர்யா மறைஞ்சு மறைஞ்சு ஒளிஞ்சு போய் அப்படியே துங்கா கார்ல போய் உட்காந்துக்கிறாங்க. துங்கா அப்படியே டே வண்டி எடுவாடான்னு கூப்பிடுறாங்க. வண்டி எடுக்கிறக்குள்ளேயே ஐஸ்வர்யாவும் உள்ள உட்காந்துக்கிறாங்க. கார்த்தி வாங்க கார்த்தி உள்ள போய் பார்க்கலான்னு இன்ஸ்பெக்டர் கூப்பிடும்போது கார்த்தி போலான்னு திரும்பி பார்க்கறாங்க. கார் எடுத்துட்டு போகும்போது காருக்குள்ள ஐஸ்வர்யா உட்காந்துக்கிறத கவனிச்சிட்டாங்க கார்த்தி. கார்த்தி உள்ள போய் தீபா படுத்திருந்த பெட்டெல்லாம் பார்த்துட்டு வராங்க. மறுபடியும் தீபா இல்லையங்கிற ஏமாற்றத்துல வெளியே வராங்க. கார்த்தி அந்த துங்கா உங்க ஒய்ஃப் தீபாவை கீதான்னு நினைச்சு தேடிட்டு இருக்கான், இங்க யாரும் இல்லைன்னு தான் அவன் பாட்டுக்கு போறான் பாருங்கிறாங்க. அந்த சக்தி இல்லைன்னா அப்ப தீபாவை எங்க கூட்டிட்டு போயிருப்பாங்கிறாங்க.
அந்த
இந்த ஆள் வர்றது தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த சக்தி தீபாவை எங்கேயோ மறைச்சிருக்காங்கிறாங்க. தீபா நல்லவங்க கார்த்தி, அதனாலதான் அவங்க வர்ற ஆபத்தெல்லாம் நல்லவங்கனாலேயே அவங்க காப்பாற்றப்படுறாங்க.
கார்த்தி தீபாவுக்கு
வர்ற ஆபத்தெல்லாம் கூட தவிடுபடி ஆயிருது பாருங்க. ஆனா சக்தி இருக்கிற இடம் அந்த துங்காவுக்கு எப்படி தெரிஞ்சதுன்னு கேட்கறாங்க இன்ஸ்பெக்டர்.
ஒரு
ஒருவேளை எங்க அண்ணி ஐஸ்வர்யா வேலையை கூட இருக்கலாங்கிறாங்க. எது உங்க அண்ணியா? உங்க அண்ணிக்கு துங்காவை தெரியுமாங்கிறாங்க. கார்த்தி எதை வச்சு அப்படி சொல்றீங்கன்னு கேட்கறாங்க இன்ஸ்பெக்டர். அந்த மலையில ஏதோ நடந்திருக்கு, அதனாலதான் எங்க ஐஸ்வர்யா அண்ணி மறைக்கிறாங்க, அதனாலதான் எங்க அண்ணி துங்கா கூட சேர்ந்து ஏதோ பிளான் பண்றாங்கன்னு சொல்றாங்க கார்த்தி. அப்படி உங்க அண்ணி சதி பண்றாங்கன்னா வீட்டுல இருக்கிறது தீபா இல்ல கீதான்னு எல்லாத்துக்கிட்டையும் சொல்லியிருக்கலாமேங்கிறாங்க. அதான் சார் எனக்கும் புரியல, அதுவும் என்னன்னு நம்ம சீக்கிரமா கண்டுபிடிக்கணுங்கிறாங்க கார்த்தி.
இன்ஸ்பெக்டர்
அதுக்காக நாம ஏன் கார்த்தி வெயிட் பண்ணணும், போய் உங்க ஐஸ்வர்யா அண்ணியை மிரட்டி கேட்கலாமேங்கிறாங்க.
நேரா
சார் அது வேண்டாம் சார், இந்த விஷயம் தெரியுங்கிறது அவங்களுக்கு தெரியாமையே இருக்கட்டும்.
நம்மளுக்கு
நாம இதை போய் எங்க அண்ணிக்கிட்ட கேட்டோம்னா அவங்க கோவப்பட்டு துங்கா கிட்ட கீதாவை காட்டி கொடுக்க வாய்ப்பு இருக்கு. கீதா எங்க அம்மாவை உயிர் காப்பாத்திருக்காங்க, கீதாவை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்குங்கிறாங்க.
கார்த்தி
கீதாவை காப்பாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருக்கிறதுனால ஐஸ்வர்யாவை காட்டி கொடுக்க முடியாது, எங்க அம்மா உயிரை காப்பாத்திருக்காங்க, அதுக்காக இப்படியே விட்டுலான்னு சொல்றீங்களான்னு கேட்கறாங்க இன்ஸ்பெக்டர்.
கீதா
இல்ல சார், முதல்ல தீபாவை கண்டுபிடிக்கலாம், தீபா துங்கா கிட்ட மாட்டிக்காம நாம காப்பாத்தியாகணும்.
தீபா
தீபாவை கண்டுபிடிச்சோம்னா தான் இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முடிவு கிடைக்கும், வாங்க சார் போலான்னு கார்த்தியும் இன்ஸ்பெக்டரும் அங்கிருந்து கிளம்புறாங்க.
சக்.
சக்தி ஐஸ்வர்யா துங்கா இவங்க வர்றதை தெரிஞ்சுக்கிட்டு முன்னெச்சரிக்கையா தீபாவை மறுபடியும் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வந்திருக்காங்க. சக்தி நல்ல மனசோட எவ்வளவோ கஷ்டங்களெல்லாம் தாண்டி தீபாவை எல்லார்கிட்ட இருந்தும் காப்பாற்றி கூட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. தீபாவை எப்படி கார்த்திக் சார் கிட்ட ஒப்படைக்க போறாங்கிறது நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.